இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மலையில் ஏறணுமான்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, நான் சதுரகிரி மலைக்கு இதோட 4வது முறை போகிறேன். ஒவ்வொரு முறை போகும்போதும் ஒரு புது அனுபவம் அப்படின்னு தான் சொல்லுவேன். மார்கழி மாத அமாவாசை அப்படிங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் பரவாயில்லாமையே இருந்துச்சு. சதுரகிரி மலையில் சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் இப்படி 2 லிங்கங்கள் இருக்குது. மலையில் ஏறும்போது வழுக்குப்பாறை, பச்சரிசி பாறை, சங்கிலிப்பாறை இப்படி 3 சவாலான பாதைகளை நம்ம கடக்கணும். இந்த முறை ஒரு சப்போர்ட்டுக்காக கையில் ஒரு கம்பும் வாங்கிட்டு போயிருந்தோம். அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். இந்த மலையோட உயரத்தை பாதியாக பிரிக்கிறது இந்த இரட்டை லிங்கங்கள் தான். இந்த லிங்கம் வந்தாலே மலை ஏற்றத்தோட பாதி தூரத்தை கடந்துட்டோம்னு தான் அர்த்தம். மலை ஏறுறதுக்கு முன்னாடியும் சரி, மேலே போனதுக்கு அப்புறமும் சரி, சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா அன்னதானம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மலையில் லிங்கத்துக்கு காவலாக கருப்பசாமியும் இருக்குது. மாதம் மாதம் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் இந்த மலை ஏற அனுமதி கொடுக்குறாங்க. நம்ம கோயில்பட்டியில் இருந்து யாரெல்லாம் இந்த மலைக்கு போயிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத.